வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தனுசு ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலனை சூப்பரான ஒரு பதிவாக இன்றைய பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வழக்கம் போல் இந்த செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்கான தொழில் எப்படி இருக்குது, வியாபாரம், குடும்பம், நிதிநிலை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த செப்டம்பர் மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செஞ்சால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதையுமே, இந்த செப்டம்பர் மாதம் நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையுமே ஒரு அற்புதமான பதிவாக தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் அன்பு தனுசு ராசி நண்பர்கள் நம்ம சேனலை ஜஸ்ட்டு நான் வீடியோவை பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் தொடர்ந்து சந்திச்சுட்டே இருக்கலாங்க. இந்த செப்டம்பர் மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்தா, இந்த மாதம் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான வெற்றி மாதம் முழுதுமே கண்டிப்பாக நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. அது எப்படின்னா, பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வலுவாகவும், அதாவது ஸ்ட்ராங்காக இருக்காருங்க. தொழில் ஸ்தானத்தில் சுப பார்வை சுப பலனுடன் இருக்கிறாரு. அதை நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து பெரிய வெற்றிகளை, வருமானத்தை கண்டிப்பாக இந்த மாதம் கொடுக்குங்க. சூரிய பகவான் அருள் இந்த மாதத்திற்கான ரேஸில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அவர் சப்போர்ட் பயங்கரமாக இருக்க போகுது. அதோட உங்களுடைய குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இந்த செப்டம்பர் மாதத்தில் நிச்சயமாக உங்கள் கூடவே வரப்போகுது. அதன் மூலமாக நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அடுத்ததாக ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நேரம் எப்பேற்பட்ட சவாலையும் சமாளித்து இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையை மாற்றி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கு உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என அனைத்தையும் கொடுக்கறதுக்கு இவரும் ரெடியாகிறார். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் மாதம் முழுதும் ஏழாம் வீட்டை தன் சுப பார்வையால் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அதோட ஏழாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் இரண்டு வாரம் பதினொன்றாம் வீட்டில் இருக்க போகிறாருங்க. இவர் என்ன செய்வார்? தனுசு ராசிக்கான தொழில், வியாபாரம் செய்யக்கூடிய எனி ஒர்க் எதுவானாலும் சரிங்க, அத்தனையிலையுமே ஒரு நல்ல வருமானத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கறதுக்கு அவருமே தயாராகிறார். வருமானம் அதோட தொழிலில் நம்பகத்தன்மையை கொடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒரு மூலமாக ஆதரவை கண்டிப்பாக கொடுப்பார். நல்ல வழிகாட்டுதல் இருக்கும், நல்ல ஆலோசனையை கொடுக்குங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. இத்தனை வாய்ப்பையும் கொடுக்க இறையாற்றல் உங்களுக்கு துணையாக பக்கபலமாக நிற்கிது இந்த செப்டம்பர் மாதத்தில். ஸோ அப்புறம் ஏன் நம்ம ஜெயிக்க முடியாது? கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கத்தான் போகிறோங்க. இப்போ இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிர பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்குள்ளே மாற்றம் அடைய போகிறாரு.
இந்த நேரம் என்னாகும், வெளிநாட்டு வெளி மாநிலத்திலிருந்து நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க, பிஸ்னஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் நீங்கள் வெற்றி கிடைப்பீங்க. எதிர்பார்த்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். புது பிஸ்னஸ் பிளானு, பிஸ்னஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது, எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் உபயோகப்படுத்திங்க. மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில், அதாவது பதினெட்டாம் தேதிக்கு மேலே பன்னெண்டாம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் வரக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் வெளிநாட்டு பணம் சம்பளமாக வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். அதாவது ஆன்லைன் சம்மந்தமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்க. இப்போ ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த மாதிரியான பிஸ்னஸில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவே இருக்குங்க. மாதம் முழுவதுமே தொடர்ச்சியான ஒரு வெற்றி, தொடர்ச்சியான அதோட கணிசமான ஒரு லாபத்தை கொடுக்க சுக்கிர பகவான் தயாராகிட்டாருங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக வாழ்த்து சொல்லித்தாகணும். ஏன்னா கடந்து வந்த பாதை, பட்ட கஷ்டம், இப்போ பட்டுட்ருக்கிற கஷ்டம் எல்லாமே சொல்லி மாளாது அப்படிங்கிற மாதிரியான இந்த நிலையில் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. நீங்கள் தொழில் வருமானம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இத்தனை கிரக நிலைகளுமே தனுசு ராசிக்கு பயங்கர பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தது இது எப்படி நீங்கள் வழிநடத்த போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்கிறத வச்சு தான் இந்த செப்டம்பர் மாதம் சின்ன வெற்றியா அல்லது பெரிய வெற்றியா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். இந்த மாதம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு கலவையான பலனைத்தான் கொடுப்பாருங்க. ஏற்ற இறக்கமான ஒரு பலன், வருமானம் செலவு, வருமானம் செலவு, எப்படி பார்த்தாலுமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி பலனை கொடுத்தாலுமே மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டை தன்னுடைய பார்வையால் பார்க்குறாரு. இந்த பார்வை சரியா அப்படின்னா கொஞ்சம் சரியில்லைங்க. எப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்து செலவுகள் செய்ய வேண்டியிருக்கலாம். அதாவது மருத்துவ செலவாக கூட இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ் சார்ந்து ஒரு வண்டி வாகன செலவு, ஏதாவது ஒரு செலவை அவர் ஏற்படுத்துவார். கண்டிப்பாக கூட பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கூட வரலாம். இதெல்லாம் நிதிநிலை சார்ந்த வரவு செலவு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் பார்த்தாலும் ஆனால் பயந்துராதீங்க. முதல்ல நாம் பார்த்த மாதிரி பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் வீட்டில் சுக்கிர பகவான் உள்ள நிலை பொருளாதாரத்தை கண்டிப்பாக மேம்படுத்த போகுது. அதனால் இந்த செலவை பற்றி நீங்கள் பயக்க வேண்டாம். ஆனாலுமே கண்டிப்பாக உஷாராக இருந்துக்கலாம் இல்லையா? ஒரு செலவு உருவாகுது அப்படின்னா நம்மளை மீறி மேக்சிமம் போயிடாது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வருமானத்திற்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கண்டிப்பாக இந்த மாதம் கொடுப்பார். சுக்கிர பகவானுக்கு துணையாக இருபத்தி மூணாம் தேதி பத்தாம் வீட்டுக்கு புதன் பகவான் வராருங்க. அதே நேரம் பத்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய சூரிய பகவான் சூப்பரான ஒரு அற்புதமான நிலையில் இந்த ரெண்டு கிரகங்கள் இணையுது. உங்களுடைய பொருளாதாரத்தை மேலும் வலுவாக்க இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக துணை நிற்க போகுதுங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டிங் சார்ந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் கவனம் கவனமாக இருக்குங்க.
இந்த செப்டம்பர் மாதம் ஆரோக்கியம் எப்படின்னா, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். சரிங்க, இவர் எத்தனை நாளைக்குங்க தொந்தரவு ஏற்படுத்துவார், எத்தனை நாளைக்குங்க நான் கவனமாக இருக்கணும்னா, இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் இல்லாமல் அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் அவர் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களை, மன அழுத்தங்களை கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருப்பார். இதுதான் உண்மை. ஆனால் நாம் கவனமாக இருக்கலாம். ஸோ ஆரோக்கியத்தில் கவனம், உடம்பில் நாம் என்ன செய்யணும், தேவையில்லாத கொழுப்பை குறைக்கணும். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாய் கொழுப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எதாக இருந்தாலும் கொஞ்சம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவோம். இந்த நேரத்தில் உடம்பை கொழுப்பையும் நாம் குறைக்க வேணும். உடம்பு வெயிட் போடும், செரிமான தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாகும், சூடு சார்ந்த உடல்நல குறைகள் உருவாகும், வாயு பிரச்சனை, தூக்கமின்மை, இதெல்லாமே உருவாகிறதுக்கு இந்த ஆறாம் வீட்டு குரு ஏதாவது ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டே இருப்பார். இந்த ஆறாம் வீட்டு குரு பகவானோடு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அஞ்சாம் வீட்டுக்கு சனி பகவானுடைய பார்வை, ஏழில் வந்து செவ்வாய், எட்டில் புதன், இதெல்லாம் இருப்பதால் என்ன தான் பண வரவு சூப்பராக இருந்தாலுமே அந்த செப்டம்பர் மாதத்தில் அதுக்கு இணையாக ஒரு மருத்துவ செலவு அல்லது ஏதாவது ஒரு தேவையற்ற செலவுகளை கொடுக்கறதுக்கு இவங்க ரெடி இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் உணர்ந்து இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, ஆல்கஹால் ஹேபிட், அதாவது ட்ரிங்க்ஸ் இருக்குது அப்படின்னு இருந்தால் இது எல்லாம் முதல்ல விட்டு விடுங்க. இந்த மாதத்தோட உடம்பை வந்து பத்திரமா பார்த்துக்குங்க. ஏன்னா அது சார்ந்து தான் கண்டிப்பாக பிரச்சனை வரப்போகுது. நீங்கள் ஏதாவது புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் விடக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் இருக்கீங்க. இதை விடலை அப்படின்னா நீங்கள் பெரிய மருத்துவ செலவை தான் சந்திக்கிறதுக்கு தயாராகிக்கணும். தனுசு ராசிக்கு சவால்னாவே அது வந்து பணம் சார்ந்து மேக்சிமம் இருக்கிறது இல்லை. ஏன்னா பணம் எப்படியாவது ஒன்று கடனாக உடனே நம்மளுக்கு கை கிடச்சிருது. ஆனால் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சவாலான விஷயமாக மாறிட்டு இருக்குது. இந்த கிரகநிலைகளும் அதைத்தான் சொல்லுது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஐந்தில் ராகு, பதினொன்னில் கேது இருந்தாலுமே பதினொன்றாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு சுக்கிர பகவான். ஸோ ஃபேமிலியில் சந்தோஷம் அதிகரிக்கும். ராகு கேதுனுடைய நிலை பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. பட் பட் சந்தேக உணர்வு உங்கள் வாழ்க்கை துணை வழியாக உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அதுக்கு காரணமாக தனுசு ராசி எப்போவுமே ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது பர்சனல் லைஃப்லேயும் சரி, பிஸ்னஸ் லைஃப்லேயும் சரி, ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் லைஃப்லேயும் சரி, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மனசை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க, விழிப்புணர்வோடு இருங்க, புத்திசாலித்தனமாக இருங்க. அன்வான்ட் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு அப்படின்னா அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு மேக்ஸிமம் பாருங்கள். பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்த சுக்கிர பகவான் உங்களுக்கான மதிப்பு மரியாதையை கண்டிப்பாக இந்த மாதத்தில் உயர்த்துவார். சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அந்தஸ்து பெயர் புகழ் எல்லாத்தையும் கொடுத்தாலும் இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு, பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது, இவர்கள் ஒரு சந்தேக உணர்வின் மூலமாக உங்களுடைய பெயரை டேமேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. குரு பகவான் என்னதான் சரியில்லாத ஒரு கட்டத்தில் இருந்தாலுமே தன்னுடைய சுப பார்வையால் ஏழாம் வீட்டை இந்த செப்டம்பர் மாதம் பார்க்குறாரு. அதனால் லவ், ஃபேமிலி இதில் எல்லாம் வந்துட்டு சூப்பரான ஒரு நிலை உருவாகும். திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். திருமணமாகி குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் உருவாகுங்க. குடும்பத்தை வந்து திறம்பட வழி நடத்துறது, கடின உழைப்பு, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி, இது எல்லாமே இந்த மாதம் சூப்பராக இருக்கும். குறிப்பாக திருமணமாகாத சகோதர சகோதரிகள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போக வேணாம். ஸோ அது அவ்வளோ தனுசு ராசிக்கு பெட்டராக இருக்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ண பாருங்கள். மாணவர்களுக்கு தனுசு ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறனால செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றம் இறக்கமாக இருந்தாலுமே மாணவ மாணவிகளுக்கும் சகோதரிகளுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குங்க. பலன்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல வருமானம், ஒரு நல்ல ஆரோக்கியமான குடும்ப சூழ்நிலை, நல்ல பிஸ்னஸ்ஸு, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதத்தை வாழ்க்கையை முன்னேறுவதற்கான ஏணி படிக்கட்டாய் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க அப்படின்னு நான் பெரிய அளவில் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. வாழ்த்துக்கள். இந்த செப்டம்பர் மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்கா, பரிகாரம் ஏதாவது இருக்கானா கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குங்க. இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் ஒவ்வொரு வாரமுமே குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும். கோதண்ட ராமன் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். இந்த ரெண்டுலேயும் ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆச்சு அப்படின்னா கூட நீங்கள் நவகிரக வழிபாடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமை அன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த உதவிகள் செஞ்சுட்டு வர்றது கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கு தேவையான மருத்துவ செலவு, இந்த மாதிரியான உதவிகள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வரும்போது இந்த செப்டம்பர் மாதம் இன்னுமே வந்து ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக மாறுங்க. ஸோ நண்பர்கள் இதை யூஸ் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து நீங்கள் ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.